வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். உணவு பாதுகாப்பை வலுப்படுத்த உலக நாடுகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். மாணவர்கள் கல்வி அறிவுடன் ஆளுமை பண்புகளையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். மகளிர் மேம்பாட்டிற்கு உயர் முன்னுரிமை அளித்து செயல்பட்டு வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழல் நிலவுவதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. ஹாங்காங் ஆசிய ஜூடோ ஒபன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். உணவு பாதுகாப்பை வலுப்படுத்த உலக நாடுகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். ஜோகன்னஸ்பர்க்கில் நடைபெற்று வரும் G20 உச்சிமாநாட்டின் இரண்டாவது அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய பிரதமர், பேரிடர்கள், பருவநிலை மாற்றம், எரிசக்தி, உணவுப் பொருள் உள்ளிட்ட துறைகளில் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு உரிய கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். நிலையான பொருளாதார வளர்ச்சிக்கு நாடுகளிடையேயான ஒத்துழைப்பு அவசியம் என்றும், மனிதகுலத்தின் வளர்ச்சியை மையமாகக் கொண்டு திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தலைமையில் நடைபெற்ற G20 உச்சிமாநாட்டில் பேரிடர் அபாயங்களை குறைப்பதற்கான பணிக்குழுவின் முயற்சிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுவதற்கு பிரதமர் வரவேற்பு தெரிவித்தார். விவசாயம், உணவு பாதுகாப்பு ஆகியவற்றுக்கு பருவநிலை மாற்றம் பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது என்று அவர் தெரிவித்தார். இதுபோன்ற சவால்களை எதிர்கொள்வதற்கு இந்தியா மேற்கொண்டு வரும் தொடர் நடவடிக்கைகளை திரு நரேந்திர மோடி எடுத்துரைத்தார். மாணவர்கள் கல்வி அறிவுடன் ஆளுமை பண்புகளையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இதனை தெரிவித்துள்ள அவர், புத்தகங்கள் வாசிக்கும் பழக்கத்தை மாணவர்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற்ற சர்வதேச புத்தக கண்காட்சியில் இடம்பெற்றுள்ள பல்வேறு அரங்குகளை பார்வையிட்டு குழந்தைகளுக்கு புத்தகங்களை வழங்கியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இளைஞர்களின் திறன் மேம்பாட்டில் புத்தொழில் நிறுவனங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் கூறியுள்ளார். புத்தக கண்காட்சிகள், இலக்கிய நிகழ்ச்சிகள், அறிவுசார் போட்டிகள், புத்தகம் வாசிப்பு போன்றவை குழந்தைகளின் தனித்திறமையை வளர்த்துக் கொள்ள உதவிடும் என்று திரு அமித் ஷா கூறினார். மகளிர் மேம்பாட்டிற்கு மாநில அரசு உயர் முன்னுரிமை அளித்து செயல்பட்டு வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மதுரையில் மகளிர் சுய உதவிக் குழுக்களால் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களின் கண்காட்சியை அவர் தொடங்கி வைத்து பேசினார். மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மூலம் நடப்பாண்டில் 620 கோடி ரூபாய் அளவிற்கு விற்பனை செய்து சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். பெண்களின் நலனை கருத்தில் கொண்டு மாநில அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை திரு உதயநிதி ஸ்டாலின் பட்டியலிட்டார்.
விவசாயிகளின் மேம்பாட்டிற்காக மாநில அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் காரணமாக நெல் உற்பத்தி 3 மடங்கு அதிகரித்துள்ளதாக மாநில வேளாண் அமைச்சர் திரு MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நெல் சாகுபடியை அதிகரிக்க குறுவை நிதி தொகுப்பு ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
குறுவை தொகுப்பு மூலமாக விவசாயிகளுக்கு உதவி செய்கிறது. அதே போல பயிர் காப்பீடு பொறுத்தவரையில் கடந்த ஆண்டு இதுவரையில் 4-5 ஆண்டுகளில் 5997 கோடி காப்பீட்டுத் தொகை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அந்த காப்பீட்டுத் தொகை மூலமாக 37 லட்சம் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள். அதே போல இயற்கை இடர்பாடுகள், இது போன்ற மழை, வறட்சி, இது போன்ற காரணத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து 1692 கோடி ரூபாய் அவர்களுக்கு விடுவிக்கப்பட்டு அந்த விவசாயிகளுடைய இழப்பீட்டுக்கு அவர்கள் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால கிட்டத்தட்ட 20,84,000 விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள்.
திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழல் நிலவுவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், விழுப்புரம் அருகே திமுகவைச் சேர்ந்த ஒருவர் பெண் ஒருவரை தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக வரும் செய்திகள் அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். இதுபோன்ற பெண்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோர் மீது மாநில அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட 16 மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது.
ஆரோக்கியமான வாழ்வுக்கு இயற்கையுடன் இணைந்த வாழ்வியல் முறை அவசியமாகிறது. தேசிய இயற்கை மருத்துவ தினத்தை முன்னிட்டு சேலம் மாவட்டம் சங்ககிரியில் 4000த்திற்கும் மேற்பட்ட யோகா மற்றும் இயற்கை மருத்துவர்கள் மகாத்மா காந்தியின் உருவ அமைப்பில் அணிவகுத்து நின்றது பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தேசிய இயற்கை மருத்துவ தினத்தை கொண்டாடிடும் வகையில் தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள 4000த்திற்கும் மேற்பட்ட யோகா மற்றும் இயற்கை மருத்துவர்கள் ஒன்று திரண்டு மகாத்மா காந்தியின் உருவ அமைப்பில் அணிவகுத்து நின்றனர். சேலம் மாவட்டம் சங்ககிரியில் உள்ள விவேகானந்தா இயற்கை மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மருத்துவர்களுடன் இணைந்து மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவியரும் திரளாக பங்கேற்றனர். வேகமாக மாறிவிட்ட வாழ்வியல் நடைமுறைகள் இலவச இணைப்பாக எண்ணற்ற நோய்களை வாரி வழங்கி வருகிறது. நோய்கள் அனைத்தையும் தன்னிச்சையாக சரி செய்து கொள்ளும் ஆற்றல் உடலுக்கு உண்டு. உணவே மருந்து என்கிற நம்முடைய பாரம்பரியத்தின் பக்கம் திரும்பினால் மருந்தையே உணவாக உட்கொண்டு வரும் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் உருவாகும். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இருவரிச் செய்திகள். ரஷ்யா யுக்ரைன் இடையேயான அமைதி ஒப்பந்தத்தில் யுக்ரைனின் நலன்கள் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும் என்று அந்நாட்டு அதிபர் திரு விளாடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் ஃபைசலாபாத்தில் உள்ள தொழிற்சாலையில் நேரிட்ட வெடி விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 20ஆக அதிகரித்துள்ளது. இந்திய பெருங்கடல் பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஏதுவாக கடற்படைக்கு சொந்தமான சாவித்ரி போர்க்கப்பல் செஷல்ஸ் சென்றடைந்தது. தேசிய மாணவர் படையின் 78வது நிறுவன தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் உடனான கலந்தாய்வுக் கூட்டம் மாநில அமைச்சர்கள் திரு மூர்த்தி, திரு மனோ தங்கராஜ் முன்னிலையில் நேற்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் ஐயனடைப்பு கிராமத்தில் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட 220 குடியிருப்புகளை கொண்ட அடுக்குமாடி கட்டிடத்தை மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் நேற்று திறந்து வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் தக்கோலத்தில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாநில அமைச்சர் திரு ஆர் காந்தி வழங்கினார். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான ஓவியப் போட்டி நடைபெற்றது. வேலூர் அருகே கோணவட்டம் என்ற பகுதியில் லாரி கவிழ்ந்து நேரிட்ட விபத்தில் ஓட்டுநர் உட்பட 5 பேர் படுகாயமடைந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் கடற்பகுதி வழியாக இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த 1,25,00,000 ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் கலாச்சார பாரம்பரிய வார விழாவை முன்னிட்டு பல்வேறு சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. விளையாட்டுச் செய்திகள். ஹாங்காங் ஆசிய ஜூடோ ஒபன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் 3 வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. ஹாங்காங்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 57 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் யாமினி மௌரியா தங்கப்பதக்கம் வென்றார். மகளிர் 63 கிலோ எடைப்பிரிவில் உன்னட்டி சர்மாவும் 48 கிலோ எடைப்பிரிவில் சிம்ரனும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். ஆடவர் 73 கிலோ எடைப்பிரிவில் அருண்குமார் வெண்கலப் பதக்கம் வென்றார். 17 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கால்பந்து தகுதிச்சுற்றுப் போட்டியில் இந்தியா பாலஸ்தீனம் இடையேயான ஆட்டம் டிரா ஆனது. அகமதாபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் இரு அணிகளும் தலா ஒரு கோல் அடித்தன.
பார்வை குறைபாடு உடையோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. கொழும்புவில் நேற்று நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா 9 விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உணவு பாதுகாப்பை வலுப்படுத்த உலக நாடுகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். மாணவர்கள் கல்வி அறிவுடன் ஆளுமை பண்புகளையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். மகளிர் மேம்பாட்டிற்கு உயர் முன்னுரிமை அளித்து செயல்பட்டு வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழல் நிலவுவதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. ஹாங்காங் ஆசிய ஜூடோ ஒபன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.